எத்தனையோ நடிகர்கள் பல கெட்டப்பில் நடித்து பேர் வாங்கினாலும் இரு வேடங்களில் நடிக்க ரொம்ப கஷ்டப்படுகின்றனர். அப்படி இருந்தும் சில நடிகர்கள் இரு வேடங்களில் நடித்து பேர் வாங்குகிறார்கள். அப்படித்தான் sivaji யும் அதிக படங்களில் இரு வேடங்கள் நடித்துள்ளனர். sivaji படங்கள் என்றாலே ரசிகர்கள் மத்தியில் போட்டி கடுமையாக இருக்கும். சிவாஜி கணேசன் நடித்த இரு வேடங்களில் படங்கள் மொத்தம் இருபத்தோரு படங்கள். அவை ஏழு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ரிலீஸான உத்தமபுத்திரன், நாலு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த அன்னையின் ஆணை, மூணு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்த சரஸ்வதி சபதம், இருபத்தி ஒன்று அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த எங்க ஊர் ராஜா, இருபத்தஞ்சி அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு வெளிவந்த கௌரவம், பதினாலு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு வெளிவந்த எங்க தங்க ராஜா, இருபத்தி ஆறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு வெளிவந்த சிவகாமியின் செல்வன், இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு வெளிவந்த என் மகன், பதினொன்று ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்த மனிதனும் தெய்வமாகலாம், ஒம்பது டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்த பாட்டும் பரதமும், பதினெட்டு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த என்னை போல் ஒருவன், பன்னிரெண்டு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த புண்ணியபூமி, பத்தொம்போது அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த பட்டாக்கத்தி பைரவன், பதினாறு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வெளிவந்த யமனுக்கு யமன், ஆறு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வெளிவந்த விஸ்வரூபம், இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு வெளிவந்த மாடி வீட்டு ஏழை, பதினாலு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு வெளிவந்த சங்கிலி, மூணு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு வெளிவந்த தியாகி, பதினாறு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு வெளிவந்த சந்திப்பு, நாலு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு வெளிவந்த வெள்ளை ரோஜா,
பதினாலு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வெளிவந்த இரத்த பாசம்.
இவற்றில் உத்தமபுத்திரன், சரஸ்வதி சபதம், கௌரவம், எங்கள் தங்கராஜா, என் மகன், விஸ்வரூபம், சந்திப்பு, வெள்ளை ரோஜா ஆகிய எட்டு படங்கள் நூறு நாட்களை கடந்து ஓடியவை. ஆனால் sivaji இருபத்தோரு படங்கள் நடித்தும் எட்டு படங்களில் தான் சாதித்துள்ளார்.